வளையல், மோதிரம், செயினை விட தோடு தான் ரொம்ப பிடிக்கும்.
உண்மையாவா? உனக்கு யார் சொன்னா?
அவரே சொல்லியிருக்காரு சித்தி, செல்வத்துள் செல்வம் செவி செல்வம்னு.
வளர்ந்து கெட்டவள, அவரு காத சொன்னாருடி, காதுல போடுற தோட சொல்லல.
எங்கம்மா போற?
கோயிலுக்கு சித்தப்பா.
என்ன திடீர்னு?
உண்டியல்ல எது விழுந்தாலும் கோயிலுக்கு தான் சொந்தமா.
சரி.
அதான் எங்க அப்பா பேங்க்ல கடன் வாங்கியிருந்தாருல, அந்த டாக்குமெண்ட உண்டியல்ல போட போறேன்.
ஏன் ஏன் ஷாக் ஆகுற? வா, நம்மளும் டாக்குமெண்ட் எடுத்துட்டு போவோம்.
ரெண்டு பேரும் போங்கடி, ஓனரை தூக்கி உண்டியல்ல போட்டு வந்துடலாம்.
எதுக்குப்பா ரெண்டு பேரையும் உத்து பார்த்துட்டு போற?
இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு போனாதான் எனக்கு அதிர்ஷ்டம்.
நம்ப முடியலையே.
சித்தப்பாவுக்கு நம்ம மேல பொறாம சித்தி.
அதை விட கோழிக்கு தாண்டி வயித்தெரிச்சல்.
அது எப்படிப்பா இவங்கள பார்த்தா அதிர்ஷ்டம் அடிக்குது?
ஏண்டா?